அதிமுகவில் ஷாக் மேல் ஷாக். செங்கோட்டையன் தலைமையில் புதிய அணியா? மிரட்சியில் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைந்த பிறகு அதிமுக கட்சி அழிந்து வருவதை நம் கண்முன்னால் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் அதிமுகவில் பிரிந்தவர்களை கட்சியில் சேர்க்க மாட்டேன் என்ற பிடிவாதத்தால் எடப்பாடி பழனிசாமி இருக்கையில் அடுத்த தேர்தலுக்குள் அதிமுகவில் முக்கிய மாற்றம் ஏற்பட போகிறது என்ற அரசல் புரசலான பேச்சுக்கள் எழுந்துள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தல் தொடங்க இன்னும் ஓர் ஆண்டுகள் இருக்கும் நிலையில் அதற்கான தேர்தல் பணிகளை திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எல்லாம் தொடங்கிவிட்டனர். ஆனால் அதிமுக மட்டும் இன்னும் உட்கட்சி விவகாரம் முடிவுக்கு வராமல் இருந்து வருகிறது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் இன்னமும் விரிசல் ஏற்படாமல் தொடர்ந்து வருகிறது. ஆனால் அதிமுகவிற்குள் அரங்கேறும் சம்பவங்கள் அடுத்தடுத்து பேசு பொருளாகி வருகின்றன. இவை ஒருபுறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கிய நகர்வுகள் என்று சொல்லப்பட்டாலும் மறுபுறம் உட்கட்சி பூசலின் வெளிப்பாடாக பார்க்கப்படுகின்றன. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நாளுக்கு நாள் நெருக்கடி அதிகரித்து வருவதாக தெரிகிறது. தேர்தலுக்காக அதிமுக கூட்டணி அமைக்க திட்டம் போட்டு வரும் நிலையில் சமீபத்தில் டெல்லி சென்ற எடப்பாடி கே பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் எடப்பாடி சில டிமாண்டை வைத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்தே மதுரையிலிருந்து டெல்லி சென்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து வந்தார். அதே போன்று முக்கிய பாஜக தலைவர் ஒருவரையும் ரகசியமாக அவர் சந்தித்ததாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க அரசியலில் பெரும் பரபரப்பை இது ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் பாஜக செங்கோட்டையனை வைத்து ஏக்நாத் ஷிண்டே உருவாக்க நினைத்து வருவதாக இங்கே உள்ள எதிர்க்கட்சிகள் எல்லாம் பேச்சை முன்வைத்தது. அதேபோல் அதிமுகவிலிருந்து நீக்கிய ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர்கள் இணைத்து செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவை பாஜகவுடன் இணைக்க திட்டம் போட்டு வருவதாக அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது. இந்த பரபரப்புக்கு மத்தியில் மதுரையில் ஒட்டப்பட்டிருக்கும் போஸ்டர் தான் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை அதிமுக மதுரை மாநகர் மாவட்ட மத்திய தொகுதி செயலாளர் மிசா ஜி எஸ் செந்தில் தரப்பினர் ஒட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த போஸ்டரில் அதிமுக கழக பொதுச் செயலாளர் கே ஏ செங்கோட்டையன் என கூறப்பட்டிருப்பதுதான் இங்கே ஹைலைட். கட்சியின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது செங்கோட்டையனை முன்னிறுத்தி போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. இது தனிப்பட்ட நிர்வாகியின் எதிர்பார்ப்பா இல்லை கட்சிக்குள் ஒரு தரப்பினரின் எதிர்பார்ப்பா என்ற கேள்வி எழுகிறது. மேலும் செங்கோட்டையனுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஒய் பிளஸ் பாதுகாப்பு வழங்க உள்ளது. இந்த போஸ்டர் மதுரை அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி முரண்படும் விஷயத்தில் செங்கோட்டையன் வைத்து பாஜக காய் நகர்த்துகிறதா என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளது.